கும்பம், கும்பராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை மாதம். கும்பம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், குரு பார்வை வந்திருக்கு, சூப்பரா இருக்கு. சுக்கிரன் ஃபோர்த் ஹவுஸ்ல சூப்பரா இருக்கு, மாளவிய யோகத்தோட இருக்காரு. சனி செகண்ட் ஹவுஸ்ல, ஏழரை சனில ஜென்ம சனி குறைஞ்சிருக்கு. குரு பார்வை ராகு மேல வந்திருக்கு, ஃபர்ஸ்ட் ஹவுஸ்லயே குரு பார்வை வந்திருக்கு. சுபமான சிந்தனைகள் வளருது. இந்த மாதம் உங்களோட மனநிலை எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, பணம் வேணும், I want money, I want more income, I want good job, I want good business, I want good project, I want position, I want promotion. இந்த மாதிரியே தான் மைண்ட் செட் ஓடும். கும்பம் லாபகரமான மனசு, லாபத்தை நோக்கி உங்க வாழ்க்கையில உங்க பயணம், உங்க எண்ணம் அப்படிதான் இருக்கு, மனநிலை அப்படிதான் இருக்கு. அப்ப இந்த மாதம் அதுக்கு சாதகமா நடக்குமா, அதை வந்து பண்ண முடியுமா, அதை பண்ண விடுமா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். எஸ், பண்ண விடும். ஏன்னா கிரக அனுகூலங்கள் ஃபுல்லா வந்துருச்சு. So Kumbam two thousand twenty five July நீங்க என்ன எதிர்பார்த்தீங்களோ மினிமம் ஃபிஃப்டி பர்சன்ட் அதை அடைஞ்சிருவீங்க. மினிமம் ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்க எதிர்பார்க்குற ப்ரொமோஷனா இருக்கலாம், ஏதோ ஒன்று மேக்ஸிமம் எதிர்பார்த்தீங்க, அட்லீஸ்ட் மினிமம் உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணிடும். ஃபைனான்சியலாக உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணிடும். கடன் கேட்குறீங்க, கடன் கொடுக்குறீங்க, கொடுக்கல் வாங்கல், ஒரு பிஸ்னஸ், ஒரு பிஸ்னஸ்ல ப்ராஃபிட், ஒரு ஷேர், ஏதோ ஒன்று மினிமம் ஒரு சப்போர்ட் பண்ணிடுது உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு மந்த்து தான் two thousand twenty five July. Financially உங்களுடைய பொசிஷன், உங்களுடைய பவர், உங்களுடைய உங்களுடைய ஜாப், உங்களுடைய ஜாப் சேஞ்ச், உங்கள் எஃபர்ட், அதுக்கூட ரிசல்ட்ஸ், இது எல்லாமே வந்து ஃபைனான்ஸை பேஸ் பண்ணிங்கன்னா அதுக்கெல்லாம் ரிசல்ட்டை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். அடுத்தது ஃபேமிலி. ஃபேமிலியில் தொந்தரவு இருக்கும், இல்லை இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். ஏழில் வந்து உங்களுக்கு செவ்வாய் வந்து கேத்துவோட, செகண்ட் ஹவுஸ்ல இன்னும் சனி கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹவுஸ்ல ராகு இன்னும் வந்திருக்கு, பொசிஷன் எடுத்திருக்கு. அப்போ வந்து ஃபேமிலி மேட்டர்ஸ் வந்து இன்னும் வந்து சில பேருக்கு வந்து சால்வ் ஆகலை. பட் ஒரு ஒரு பேச்சுவார்த்தை, பிரச்சனை குறையுது, சாந்தம் அடையலாம், சமாதானம் அடையலான்ற எண்ணங்கள் வளருது. பிரச்சனையை குறைக்கலாம், சாந்தமாகலாம், அமைதியாகலாம், பொறுமையாகலான்ற எண்ணங்கள் வளருது. இதெல்லாம் கொஞ்சம் பெட்டரா இருக்கு. அதெல்லாம் குரோத்தை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு போகுது. அது ஒரு வளர்ச்சிக்கு வந்து உதவியும் செய்யும், டவுட் இல்லை. பாசிட்டிவ் தான், அது ரொம்ப பாசிட்டிவ் தான், நெகட்டிவ் கிடையாது. அதே மாதிரி நம்ம வந்து இந்த ஃபேமிலி மேட்டர்ஸ்ல வந்து கல்யாண ஏற்பாடுகள்லாம் செய்யறதா இருந்தா இந்த மந்த் ஏதோ ஒரு தடை வரும். ஆனால் ஏற்பாடாயிடும், ஆனால் ஏதோ ஒரு தடை வரும். முடிவு செய்ய வேண்டாம். பட் வரன் பார்த்து நீங்க மேட்ச் மேக்கிங்லாம் பண்ணிட்டு ரெடி ஆகிடலாம். பட் இந்த மந்த் வந்து கமிட்மெண்ட்டுக்கு டிஸ்கஷன்ஸ்ல போக வேண்டாம். நான் செவ்வாய் நல்லா இல்லை, ஏதாவது பேச போனால் தான் கெடுக்கும். ப்ரொஃபைல் பார்க்குறீங்க, எல்லாம் ஓகேச்சுனா மேட்ச் பண்ணி ரெடி பண்ணி வச்சிங்க. அடுத்த மாதம் பாருங்க பேச்சுவார்த்தைக்கு. கும்பம் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க அப்படின்னா அதுலேயே பலவிதமான சங்கடங்களை கடந்து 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 வந்திருப்பீங்க. இப்போ இந்த மந்த் ஏதாவது பேசி முடிச்சிடலாம்னா தாராளமாக அது ப்ரொசீட் பண்ணலாம்.